Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பிரதமர் modi அவர்கள் மூன்றாவது முறையா பதவியேற்றிருக்காங்க. இந்த நிலையில tamilnadu ல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட annamalai, tamilisai sowndarajan இந்த இருவருக்குமே வந்து அமைச்சர் பதவி வழங்கல, lmurugan அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. annamalai அவர்கள் வந்து சரியான அரசியல் வியூகம் வந்து வகுக்கல, அதிமுகவோட கூட்டணி வைக்க தவறிட்டாங்க. இதனாலதான் annamalaiக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல, கட்சியை ஒழுங்கா வழி நடத்தல. tamilisai sowndarajan காலத்துல வந்து கட்சி வந்து ஒரு ஒழுங்குமுறையா இருந்துச்சு, ஆனா annamalai பீரியட்ல வந்து அது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தின மக்கள் கருத்துக்களை கேட்கலாம் வாங்க. அதை பத்தின உங்களோட
அது உண்மைதான், அது உண்மைதான். அது அந்த அம்மா இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு, கட்சி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. என்னைக்கு annamalai உள்ள வந்தாப்புல அன்னைக்கு முடிஞ்சிடுச்சு, ஏழரை சனி வந்துச்சு.
annamalaiக்கு பதவி கொடுக்குறது வேற, ஆனால் அவர் ஃபீல்டு சரியா இறங்கல. lmurugan மாதிரி இறங்கியிருந்தாருன்னா இப்போ tamilnaduல கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சிருக்கும். அதே போல் admk கூட்டணி வச்சிருந்தா ஒரு 5-10 சீட் வந்திருக்கும். annamalai தப்பு வேலை பண்ணிட்டார்.
annamalaiக்கு வந்து அவர் tamilnadu இதாக இருந்தார், bjpயில் தலைவராக இருந்தார். அவருடைய நடவடிக்கை எல்லாம் கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் மக்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதனால மத்திய அரசுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒருவேளை அதனால ஒன்றும் மந்திரி பதவி கொடுக்கலையோ.
annamalai வந்து படித்த அதிகாரின்றாங்க. ஆனால் அவர் பேசுகிற பேச்சுக்கு வந்து இங்கே எதுவுமே எடுபடாது. ஏன்னா அவர் படித்த படிப்புக்கும் அவர் சொல்கிற செயலுக்கும் எதுவுமே இல்லை. 400 ஆண்டுக்கு முன்னாடி நடந்ததுன்றாரு, அது வந்து 150 ஆண்டுக்கு முன்னாடி உள்ளதாக தான் நடந்ததாக இருக்குது. அதுக்காண்டி அவருடைய செயல்பாடு சரியில்லை. சவுந்தரராஜன் அவங்க மேடம் இருக்கும்போது வந்து நல்லா கட்சியை வந்து வழிநடத்தி போனாங்க. அவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கூட்டணி வச்சு அவங்களுடைய கட்சியை வளர்த்தாங்க. இவர் வந்து கட்சியை வளர்க்கலை, கட்சியை அழிச்சுக்கிட்டு போறாரு. இருக்கிற ரவுடி பசங்களையும் இருக்கிற முளமாரி பண்ணுற ஆள்களையும் தான் கட்சியில் சேர்த்துருக்காரு. காசையும் வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கட்சியில் சேர்த்துருக்காரு. ஆனால் கட்சியை வளர்க்கல அவர்.
இன்றைக்கு annamalaiக்கும் tamilisai sowndarajanும் கொடுக்காத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னால் உள்ள ஆளுகளே பழைய ஆளுகளுக்கு அவங்க வந்து வழங்கியிருக்காங்க அமைச்சர் பதவி. ஆனால் அவங்கெல்லாம் வந்து தேர்ச்சி பெற்றவங்க. இவர் வந்து அவ்வளோ தேர்ச்சி இல்லாதனால இவரை வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க.
அவருடைய பேச்சு சரியில்லை. பேச்சு மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். admk சேர்ந்து எல்லாம் ஜெயிக்கலாம். எப்படி கண்டிப்பாக வந்து ஒரு 4 சீட்டாக வந்திருக்கும்.
admk கூட கூட்டணி வச்சுருந்தா கண்டிப்பா 4 சீட்டு வந்துடும். அவர் இத்தனைக்கு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்திருக்காரு. ஆனா
இருந்திருக்காரு, இருந்தாலும் பேச்சு வந்து ரொம்ப ராங்கா பேசுறதுனாலதான் என் கட்சி வந்து விழுந்து போச்சு.
Annamalai IAS officer, IPS officer, படிச்சவர். படிக்காத அவனும் வந்து அவ்வளோ கிடையாது. இவர் வந்து படிச்சவர், இப்போ நேர்மையாக நல்லா பாடக்கூடிய விஷயம். ஆனால் கொஞ்சம் திறமை இல்லாத போட்டார். அரசியல் பற்றி ஒன்றும் தெரியாது,
அரசியலை பத்தி இன்னும் தெரிஞ்சுட்டு வரணும்னு சொல்றீங்க.
இன்னும் தெரிஞ்சு வரணும்.
annamalai lmurugan காட்டிலையும் annamalai வந்து ஆக்டிவாக இருந்தார். ஆனால் வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு பிடித்தமானதாக இல்லை. அதனால தான் இங்கேயும் bjp போயிடுச்சு. அவங்களுக்கு மேல் இடத்துலையும் அவங்களுக்கு அந்த அபிப்பிராயங்கள் இல்லை அவருக்கு மேலே.
tamilisai sowndarajan கண்டிப்பாக வந்து கவர்னர் பதவி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் annamalaiக்கு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறதே தெரியல. ஆனால் வந்து அவர் வந்து annamalai வந்து tamilnaduல வந்து அதே கட்சி பணியை தொடர்வாருன்னு சொல்லி பேசிக்கிறாங்க அவங்க கட்சியை சேர்ந்தவங்க. எங்களுடைய கருத்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தான் 40 சீட்டு வரும்னு நாங்கள் கணிச்சோம். அதே மாதிரி 40 சீட்டு வந்துருச்சு. அது வந்து modi பிரதமராக இருக்கிறது சந்தோஷம். மீண்டும் ஒரு முன்னால் மாதிரி தவறு பண்ணாத அளவுக்கு பாகுபாடு இருந்து ஆட்சி நடத்தணும்.
annamalai தான் வந்து தமிழகத்துல வந்து பாஜகவை வளர்த்தாரு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எப்பவும் இருக்கிறவங்க தான் இருக்காங்க, எங்கேயும் வளரல. இருக்குது எத்தனை பேரோ அத்தனை பேர் தான் இருக்காங்க. tamilnaduஐ பொறுத்த வரையும் annamalai இல்லை, modi இல்லை, யார் வந்தாலும் சரி dmk admk தவிர யாரும் உள்ளே வர முடியாது. வரலாம், எப்படி வரலான்னா ஒரு 5% 10% ஓட்டு வாங்கலாம், அதுக்கு மேலே வாங்க முடியாது. இது அந்த காலத்துலேருந்து இருக்கு, காங்கிரஸ் காலத்துலேருந்தே இன்ன வரையும் அதான் நடைமுறை இருக்கு.
காசை கொடுத்து வேணா ஆள் மக்களை கூட்டு வர வச்சிருக்காரே தவிர கட்சியை அவர் வளர்க்கல. இதுக்கு முன்னாடி இருந்த மேடம் வந்து அவங்க வந்து கட்சியை வளர்த்தாங்க. அவங்க வந்து BJPயை வந்து ஒரு 2.5% 3% இருந்ததை வந்து ஒரு 5% 6% வந்து கட்சியை வளர்த்தாங்க. இவர் கட்சியை வளர்க்கலை. கட்சியை காசு கொடுத்து வளர்க்கணும்னு பார்த்தாரு, முடியல. இப்போ எலெக்ஷனில் நின்றாரு, நான் ஜெயிப்பேன், admk வந்து அழிஞ்சிருண்டாரு. admk வந்து அழியிறதுக்கு வந்து சான்ஸே கிடையாது.
tamilisai வந்து அவங்க வந்து ஸ்டேட் இதில் இந்த மாதிரி சென்ட்ரலில் போகணும்னு சொல்லி மக்களுக்காக வேண்டி வரணும்னு சொல்லி சொல்லி வந்தவங்க. அதனால் ஆளுநர் பதவி வந்தாங்க. அதை வந்து lmurugan வந்து தெரியுங்களா கேஸ்ட் வந்து அந்த அந்த இது ஃபார்மாலிட்டிஸ் கூட ஒன்று கொடுத்துருக்கலாம் அவருக்கு. tamilisaiக்கு மீண்டும் ஏதாச்சும் ஒரு துணை ஆளுநர் பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இனிமேல் புதுசாக வர்றவங்களாம் வந்துட முடியுமா? எப்படி வர முடியும்? இன்னைக்கு அதுதான் dmk admk தவிர அதில் யாராலும் முடியாது. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் முடியாது. என்ன வளரலாம், 10% 20% யாரையாவது ஒட்டிக்கிட்டு வந்தால் சான்ஸ் இருக்குது. admk ஒட்டிக்கணும், இல்லை dmk ஒட்டணும், இல்லைன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
அவன் வந்து ஜுஜுபி, அவனுக்கு என்னன்னே தெரியாது. எப்படி தான் ஒரு ஐஏஎஸ் ஆனான்னு வந்து பொதுமக்கள்லாம் இது பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு படித்த முட்டாள் அவன், அவனுக்கு வந்து எந்த தகுதியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இங்கே tamilnaduல வந்து அவனுக்கு வந்து தலைவர் போஸ்டிங் கொடுத்தது தவறு. இதில் வர மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தா tamilnadu அழிஞ்சு போயிடும். நல்ல வேலை கொடுக்காம இருக்காங்க. முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுத்து போகிறாரு. அதுக்காண்டி அவருக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. annamalai கொடுத்தான்னா modiயே சொல்லுவார், இவர் modi பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு கேட்பார். ஏன்னா ஆடு வளர்த்தவர் தானே அவர். ஆடு குட்டி வளர்த்தவருக்கு என்ன அறிவு வரும்? ஓரளவாச்சும் அறிவு வேணும். அறிவு இல்லாத ஆள். ஒழுங்காக admk கூட கூட்டணி இருந்தால் ஒரு 10 சீட்டு வந்திருப்பாங்க, அதையும் போச்சு.
இவங்க 2 பேரும் நிறையா பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு, தெரியாமல் போச்சு. அதனால அவங்களுக்கு கொடுக்கல. இனிமே இவர் பண்ணுவார், அப்போ அவருக்கும் திருப்பி ஒரு காலத்தில் கொடுக்க மாட்டாங்க. இது நடைமுறை தானே. டெல்லி ஆட்சியில் வந்து கரெக்டாக ஆட்சி பண்ணால் எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். அதுவும் முஸ்லீம்களை மெயினாக அனுசரித்து போகணும். அப்படி போனால் லைஃப்பில் நல்லா இருக்கலாம். அவர் modi சார். இத்தனை எம்பி வந்திருக்காங்களே, சிறுபான்மையர் யாராவது இருக்காங்களா? சிறுபான்மையர் ஒருத்தராவது இருக்காங்களா இத்தனை எம்பியில்? சொல்லுங்க. அப்புறம் என்ன நீ ஆட்சி பண்றது, என்ன வச்சிருக்க? எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை இருக்கணும். மாத்திக்கலாம். இப்போ ஒன்றும் மாற்ற முடியாதுல்ல. அரசியலில் சொன்னது செய்ய போறதில்ல. எவன் உண்மையை சொல்லியிருக்கானா? சொன்ன மாதிரி செஞ்சிருக்கானா? எத்தனை ஆட்சி எத்தனை தலைவராக இருந்தாலும் சரி, மாத்திக்கோ, அவ்வளோதான். மாற்றி நல்லபடியாக 4 பேர் வேணும்னு அனுசரித்து போனால் நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா அடுத்த வாட்டி ஓட்டு கூட விழுவாது.
admk அழிய சான்ஸே கிடையாது. annamalai இல்லை, annamalai அப்பன் வந்தால் கூட admk அழிக்க முடியாது. அவர் அழிக்கிறதுக்கு, admk அழிக்கிறதுக்கு எந்த சான்ஸுமே இல்லை யாருக்குமே. ஏன்னா இது புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் வந்து கட்டு காத்து அவங்களுடைய சொந்த முயற்சிகளை வந்து கட்சியை வளர்த்தாங்க. எல்லாரும் கட்சியை வளர்த்து வைப்பாங்க, அதில் வந்து மஞ்சள் குளிக்க வருவாங்க. இது வந்து எம்ஜிஆர் வந்து ஆரம்பித்து வச்ச கட்சி. அதை வந்து புரட்சி தலைவர் வந்து கட்சியை வந்து வளர்த்து 37 தொகுதி எம்பியை வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாமே ரெட்டை இலை சின்னத்தில் நின்று ஒரே ஒரு பெண்மணி ஜெயிச்சாங்கன்னா அவங்க தான் கேட்டாங்க, லேடியா modi யான்னு கேட்டாங்க. அந்த modi யே ஓட விட்டது புரட்சி தலைவி தான். 37 தொகுதியிலையும் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு இங்கே வந்து அதே மாதிரி 234 தொகுதியிலையும் வந்து எம்எல்ஏ சீட்டுக்கும் அவங்க தான் நின்றாங்க. நின்று வந்து admk வளர்த்து காட்டினாங்க. ஆனால் இப்போ உள்ள கால சூழ்நிலை admk சில பேரால் உடஞ்சி போய் கிடக்குது. அந்த அம்மாவுக்கு அப்புறட்டு அந்த தங்க மூட்டையை வந்து வாத்தை வந்து கொண்ட கதையாக கொண்டுட்டு இன்னைக்கு வந்து ரெட்டையில வந்து சின்ன பின்னமாக இப்போ கிடக்குது. ரெட்டையை எந்த காரணத்தை கொண்டும் அழிக்க முடியாது. annamalai வந்து ஒரு ஜுஜுபி பையன்.
ஆனால் tamilnadu ட்டை பொறுத்த admk dmk தவிர எந்த கட்சியும் இன்னும் 100 வருஷம் ஆனாலும் வர முடியாது. அது வேணா எழுதி வச்சுக்கோ. என்ன அவங்கள ஒட்டிக்கிட்டு வாழணும், அவ்வளோதான். எந்த கட்சியும் இப்போ காங்கிரஸ் இருக்கு, dmk ஒட்டிக்கிட்டு இருந்தால் வாழுது. ஒரு காலத்தில் bjp இருந்துச்சு, அந்த அம்மா கூட சப்போர்ட்ல இருந்தால் வாழ்ந்தாங்க. அப்புறம் அந்த அம்மா வெளியே வந்துச்சு, முடிஞ்சிச்சு. tamilnadu டில் மட்டும் எல்லா ஸ்டேட்டையும் பார்க்கலாம். இந்தியாவில் tamilnadu ட்டை வரையும் எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஜாதின்னு கொண்டு வந்தால் கூட பண்ண முடியாது. tamilnadu ட்டை மட்டும் 100ல் 1000% சொல்கிறேன், ஜாதி மதத்தை உள்ளே கொண்டு வந்து திணிக்க நினச்சா வேற யாரும்.
modi ஐயா திருப்பி வந்திருக்காரு மூணாவது முறையாக. tamilnadu க்கு கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லுங்க, tamilnadu முன்னேறிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். யார் ஆட்சி செஞ்சாலும் tamilnadu ட்டை முன்னேற்ற பாதைக்கு சொல்றதுக்காக தான் ஆட்சி செய்வாங்க. அது திராவிட கழகமாக தான் இருக்கும். இன்னும் இல்லை, இன்னும் 20 ஆண்டு காலம் ஆனாலும் திராவிட கழகம் தான் இருக்கும். annamalai மாதிரி 100 பேர் வந்தாலும் tamilnadu டில் திராவிட கழகத்தை அழிச்சிட முடியாது. அவர் வந்து என்னதான் பதில் சொல்லலாம், குண்டக்க முண்டக்க பதில் சொல்லலாம், நான் ஜெயிச்சிருவேன் பாருங்க, அண்ணா திந்தி அண்ணா திராவிடத்தை அழிச்சிருவேன் அப்படின்றாரு. ஆனால் முடியவே முடியாது. ஏன்னா ஒரு 1.5 கோடி மக்கள் இருக்காங்க ஏடிஎம்கேல. அந்த 1.5 கோடி மக்களும் வந்து அவங்க உணர்வோடு தான் இருக்காங்க. ஏதோ சப்போஸ் நாளுக்கு இப்போதான் உடஞ்சி இருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து வந்து திராவிட கழகம் தான் வந்து ஆட்சி அமைக்கும். 2026லையும் எந்த காரணத்தை கொண்டு bjp tamilnadu டில் வளரவே வளராது. தாமரையும் சூரியன் இல்லை, ஒளிஞ்சு போயிடும்.